நான் கேட்குறேன், இந்த நாடக காதல்னா என்ன? பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்துறது தான். இப்படி பேசுகின்ற இயக்குநர்களுடைய படங்கள்ல பெண்களை பற்றிய சித்தரிப்பு என்ன? நடு ரோட்ல வச்சு ஒரு பெண்ணை பார்த்து கதான் என்னடி ஜட்டியும் பாடியும் போட்டு இப்படியே டயலாக் வரும். சென்சார் போர்டு கட் பண்ணா டயலாக் முழுவதும் எப்பவுமே அசிங்கமான டயலாக் தான் பேரரசு சொல்லுவார். நீ எப்படி பிறந்தியோ எவனுக்கு பிறந்தியோ தெரியாது, இதுதான் டயலாக். நான் பொறுக்கியாவே இருந்தாலும் நான் ஆம்பளை, நீ போலீஸாவே இருந்தாலும் நீ ஒரு பொம்பளை, இது என்ன டயலாக்? பேரரசு எழுதின டயலாக் தானே. இவர் தான் நாடக காதலை பத்தி பேசுறாரா? பெண்களுடைய சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், பெண்களுடைய கல்விக்கு எதிரானவர்கள், பெண்களுடைய வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஏன் கட்டுப்பட்டு இரு, தங்கச்சியோ பொண்டாட்டியோ அம்மாவோ ஆம்பளை கட்டுப்பட்டுடு.
பட் அந்த நாடக காதல் அப்படின்றது என்ன சமூகத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, காதல்ல எப்படிங்க நாடக காதல்?
உங்களோட அப்சர்வேஷன் என்ன?
ஏங்க நான் ஒண்ணு சொல்றேங்க, ஏங்க அரேஞ்ச் மேரேஜுங்கிறது என்னங்க? அதை விட நாடக காதல் உலகத்துல இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் முத கொண்டு எந்த தேதியில எந்த இதுல அனுப்பணுங்கிறீங்களே, இதுதாங்க செட்டப் காதல், இதுதாங்க செட்டப் கல்யாணம், செட்டப் காமம். காரி உமிழ்ந்துரும் வரக்கூடிய இளைஞர், நவீன இளைஞர்கள்லாம் இன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்கன்னா காரி உமிழ்ந்துட்டு போயிட்டே இருப்பான்.
ரஞ்சித் இவங்க ஏன் தமிழ் Cinema வுக்கு இன்னும் தேவைன்னு நினைக்கிறீங்க? இப்ப நாடக காதல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா அதை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராகவும் அவங்க அதை செட் பண்றாங்கல்ல, அதோட நோக்கம் என்ன?
இது வந்து பெண்களையும் சொத்துக்களையும் தங்களை விட்டு போயிடக்கூடாது, தங்கள் கட்டுப்பாட்டிலிருந்து போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறது. இது பெண்களை அவமானப்படுத்துகிற ஒரு விஷயம்தான். நான் கேட்குறேன், இந்த நாடக காதல்னா என்ன? பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்துறது தான். இப்படி பேசுகின்ற இயக்குநர்களுடைய படங்கள்ல பெண்களை பற்றிய சித்தரிப்பு என்ன? இந்த பேரரசு படத்துல அசீன ஒரு படத்துல நடு ரோட்ல வச்சு ஒரு பெண்ணை பார்த்து கதான் என்னடி ஜட்டியும் பாடியும் போட்டு இப்படியே டயலாக் வரும். சென்சார் போர்டு கட் பண்ணா ஒரு பெண் மாடர்ன் ட்ரெஸ் போட்டோடனே நீ ஏன் ஜட்டியும் பாடியும் போட்டு நிற்கிறேன்னு கேட்கறது தான் ஹீரோ. பேரரசனுடைய டயலாக். டயலாக் முழுவதும் எப்பவுமே அசிங்கமான டயலாக் தான் பேரரசு எழுதுவார். நீ எப்படி பிறந்தியோ எவனுக்கு பிறந்தியோ தெரியாது, இதுதான் டயலாக். விஜய் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நீ எப்படி பிறந்தியோ எவனுக்கு பிறந்தியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பேரரசு படம் டயலாக் எல்லாமே அது அஜித்தோ விஜயோ எப்பவுமே கேவலமாக தான் இருக்கும், பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இவங்க தான் அந்த பெண்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலரா? இப்போ இதுக்கு முன்னாடி இவங்க சொன்ன இயக்குனருடைய படங்களை பெண்களை பற்றிய சித்தரிப்பு என்ன?
ரொம்ப வீரமா காமிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த சமூகத்தை இது பண்ற பாரதி ராஜா படத்துலலாம் அப்படிதான்
பொம்பளை இப்படி ட்ரெஸ் பண்ணணும், படிக்கக்கூடாது, பொம்பளை இது பண்ணிடணும், படிச்சா அவ திமிரா இருப்பா, இதையெல்லாம் தானே நீங்கள் தமிழ் Cinema வில் பெண்களை பற்றியே வச்சீங்க. இது பெண்களை இழிவுபடுத்துறது இல்லையா? விஜய் வந்து இந்த பேரரசு படத்தில் ஏதோ படத்தில் ஏய் நீ போலீஸாவே இருந்தாலும் பொம்பளடி அப்படின்னு ஒரு படத்தில் பேசுவார். இது எவ்வளவு கேவலமான வசனம். ஒரு பெண்கள் படித்து நல்ல நிலைக்கு வந்தாலும் உன்னை நான் பொம்பளையாக தான் பார்ப்பேன் ஒழிய உன் பொசிஷனுக்கு ஏற்ற மரியாதையை நான் தரமாட்டேன் அப்படிங்கிறது தானே.
நான் பொறுக்கியாவே இருந்தாலும் நான் ஆம்பளை, நீ போலீஸாவே இருந்தாலும் நீ ஒரு பொம்பளை. இது என்ன டைலாக்கு? பேரரசு எழுதின டைலாக் தானே. இவர் தான் நாடக காதலை பற்றி பேசுறாரா? பெண்கள் படித்தாலும் உயர் பதவிக்கு போனாலும் பொம்பளையை நாங்கள் கேவலமாக தான் பார்ப்போம், ஆம்பளைக்கு கீழே தான் பார்ப்போம்னு சொல்றது தான் பேரரசுடைய மனநிலை. இவர் வந்துக்கிட்டு இன்னைக்கு சாதி மறுப்பு படங்கள் வந்த உடனே பெண்களை நாடக காதல் பண்றாங்கன்னு புரியுதுங்களா? இவங்க மனநிலைங்கிறது பெண்களுடைய சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், பெண்களுடைய கல்விக்கு எதிரானவர்கள், பெண்களுடைய வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஏன் கட்டுப்பட்டு இரு, தங்கச்சியோ பொண்டாட்டியோ அம்மாவோ ஆம்பளை கட்டுப்பட்டுட்டு, இந்த மைண்ட் செட் உள்ளவங்க தான் இந்த இப்போ மக்கள் வந்து இப்போ இன்னைக்கு படங்கள் காதல் சாதி ஒழிப்புன்னு எடுத்தா நாடக காதல்.
பட் அந்த நாடக காதல் அப்படின்றது இன்னும் சமூகத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதை பத்தின உங்களோட அப்சர்வேஷன் என்ன?
இல்லைங்க, காதல்ல எப்படிங்க நாடக காதல்? எங்க நான் ஒன்று சொல்றேங்க, எல்லா சாதியிலையும் அயோக்கியத்தனமான ஆம்பளை இருப்பான், ரொம்ப கேடுகெட்ட பொம்பளை இருக்கும். ஒரு தனிப்பட்ட கேரக்டருக்கும் ஜாதிக்கு என்னங்க சம்பந்தம்? எல்லா சமுதாயத்திலையும் அது ஒடுக்கப்பட்டவங்களா ஒடுக்கப்படாதவங்களா விட்டுருங்க. ஏமாத்துற பொம்பளை இருக்கா இல்லையா? லவ் பண்ணிட்டு ஏமாத்துற பொம்பளை இருக்கு, லவ் பண்ணிட்டு ஓடுற ஆம்பளை இருக்கிறான், நகைக்காக காதலிக்கிற ஆம்பளை இருக்கான், பணத்துக்காக காதலிக்கிற பொம்பளை எல்லா ஜாதியிலையும் இருக்கிறாங்கல்ல. அப்ப அது எல்லாமே நாடக காதல் தானே?
சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறவங்களே அதிகமாக இருக்காங்க.
ஏங்க அரேஞ்ச் மேரேஜுங்கிறது என்னங்க? அதை விட நாடக காதல் உலகத்துல இருக்கிறாங்க. பையன் எவ்வளோ படிச்சிருக்கிறான், என்ன ஜாதி, ஜோசியம் படி எல்லாம் ஒத்து வருதா, செட் ஆவாங்களா, இவ்வளவு செட்டப் பண்ணி ஒரு பயணம் பண்ணி ஃபர்ஸ்ட் எய்ட் முத கொண்டு எந்த தேதியில எந்த இதில் அனுப்பணுங்கிறீங்களே, இதுதாங்க செட்டப் காதல், இதுதாங்க செட்டப் கல்யாணம், செட்டப் காமம். இது எதுவுமே இல்லாம ஜாதகம் பார்க்காம ஜோசியம் பார்க்காம ஜாதி பார்க்காம இவனோட நான் வாழ்ந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு பெண்ணும் ஆணும் நினைக்கிறாங்களே, இது எப்படி நாடக காதலா?
இப்போ நான் ஒரு பெண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்துறோம், அந்த பெண்ணுக்கான ஒரு எஜுகேஷன் நான் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பெத்தவங்களோட கடமை தான். ஆனால் அந்த பொண்ணை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிடுறீங்க, காதலிச்சிடுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு பதற்றத்தை வெளிப்படுத்துறாங்கல்ல, அதோட
நான் தான் சொல்றேன், கல்யாணம் பண்ணி பொண்ணை நீங்களே வச்சுக்க போறீங்க, நீங்களே அவசர அவசரமா யாரோ ஒரு ஜாதிக்காரனுக்கு சொந்தக்காரனுக்கு கொடுக்க போறீங்க, அது அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையனுக்கு கொடுத்தா என்ன? இல்லை, அதை தான் சொல்றேன். மகன் மகள் அப்படிங்கிறது உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி கிடையாது, உங்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள். கலீல் ஜிப்ரான் அதை தான் சொல்றாரு, குழந்தைகள் என்பவர்கள் உங்களுக்கானவர்கள் அல்ல. என் குழந்தைங்கிறது எனக்கு சொத்து கிடையாது, என் மூலமா அந்த உலகத்துக்கு ஒரு குழந்தை வந்திருக்கு, அவன் எப்படி வளரணுங்கிறத அவன் தான் அந்த உலகம் தீர்மானிக்கும், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு 80s கிட்ஸ்லாம் இன்னைக்கு வந்து பெரிய பூமருங்கிறாங்க, 90s கிட்ஸ்டெல்லாம் 2K kids வந்து இவங்க எப்படி இவங்க லைஃப் ஸ்டைலும் இதுவும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் 2K kids, 2K கிட்ஸ்லேயும் ஒரு குரூப் இப்போ அடுத்த செட்டு வந்து
ஜென்ஜி ஏதோ சொல்றாங்க, ஜென்ஜி சம்திங்,
ஜென்சி 2K 210க்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள் ஜென்சி அப்படிங்கிறாங்க. என்னன்னா நாங்கள் ஏதோ மேல் ஆல்ஃபா மேல் ஏதோ வித்தியாசமாக சொல்றாங்க. என்னன்னா 90களில் பிறந்தவனுக்கும் 2000களில் பிறந்தவனுக்கும் அவ்வளோ தலைமுறை இடைவெளி. அவன் என்ன சொல்றான், கல்யாண போட்டோவெல்லாம் பார்த்தா சிரிக்கிறான், இப்படிதான் கல்யாண போட்டோலாம் நிற்பீங்களா இப்போ பாரு அப்படிங்கிறோம் அப்படின்னு.
என்ன போஸ்ட் கொடுத்துருக்கீங்க?
அப்ப ஒரு 5-7 ஆண்டுகளுக்கு முன்பே தலைமுறை இடைவெளி வந்துருது. 7 வருஷம் டிஃபரன்ஸ். இப்போ உங்களோட 7 வருஷம் சின்ன பையன் வந்து உங்களை பெரிய பெரிய ஆளியா அப்படின்னு பார்ப்பான். 7 வயசுங்கிறது பெரிய வித்தியாசம் கிடையாது.
உங்களோட ஒரு 6 வருஷம் மூத்தவர் வந்து உங்க ஜென்ரேஷனுக்கு ஏதோ வித்தியாசமான ஆளா இருப்பீங்க, பெரிய மனுஷன்டா அப்படின்னு. முதல்ல அப்படி கிடையாது. ஒரு 10 வயசு பையனுக்கு ஒரு 25 வயசு ஆள் தான் பெரிய ஆளா இருப்பாங்க. மற்றதெல்லாம் என்னப்பா 4-5 வருஷம் தானப்பா டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த மாதிரி மாறி போச்சு. அதனால இப்படியான ஒரு காலகட்டம் வாழ்ந்துகிட்டு இருக்க நேரத்துல இந்த நாடக காதல், அம்மா அப்பா பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஒரு பழமைவாத பிற்போக்குத்தனமான, இனி வர காலம்லாம் இதுக்கு காரி உமிழ்ந்துரும். வரக்கூடிய இளைஞர், நவீன இளைஞர்கள்லாம் இனி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா காரி உமிழ்ந்துட்டு போயிட்டே இருப்பான்.
இறுதியா ஒரு கேள்வி, இப்ப பேசுற vetrimaaran அவர்களாகட்டும், பாரஞ்சித், இவங்க ஏன் தமிழ் Cinema வுக்கு இன்னும் தேவைன்னு நினைக்கிறீங்க?
இவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் Cinema வில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி மறுப்பு முற்போக்கு பாரம்பரியம் இருக்கு. மிகப்பெரிய நக்சல் சிந்தனை கொண்ட திரைப்படங்கள் வந்திருக்கு 80களில். உங்களுக்கு எச்சில் இரவுகள் இந்த மாதிரி பல படங்கள்லாம் மிகப்பெரிய இடதுசாரி நிலவுடைமை சமூகத்துக்கு எதிரான திரைப்படங்கள் 80களில் வந்திருக்கு. நீங்கள் அந்த வசந்தத்தின் இடி முழக்கம் அப்படின்னு ஆந்திராவில் நக்சல்பாரி போராட்டம் வந்தபோது வேலூர் திருப்பத்தூர்லேயும் உங்களுக்கு அந்த நக்சல் இயக்க அந்த பாதிப்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்த திரைப்படங்கள் எல்லாமே பண்ணையார் எதிர்ப்பு தான் இருக்கும். இந்த பழைய வில்ல நடிகர் ரவீந்திரன் ஒருத்தர் இருப்பார், ரஜினி கமல் படத்தில், அவர் தான் அந்த நக்சல் புரட்சியாளராக நடிப்பார் பெரும்பாலும். அப்போ இங்கே தமிழ் Cinema வில் ஏற்கனவே ஒரு நக்சல் அரசியல் பேசிய ஒரு Cinema அரசியல் இருக்கு. காதலை தூக்கி பிடித்து சாதியை தூக்கி எறித்த Cinema மரபு தமிழ் Cinema வில் இருக்கு. பெரிய பெரிய நடிகர்களே நடிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதன் இடையில கொஞ்சம் கேப் வந்துருச்சு. இந்த சின்ன கவுண்டர் தேவர் மாதிரி படங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆர்.வி. உதயகுமார் படங்கள், இந்த பேரரசு படங்கள்லாம் ரொம்ப ஒரு சினிமாத்தனமாக மசாலாத்தனமாக ஒரு முற்போக்கு அம்சமே இல்லாத நிலையில் போய் கொண்டிருந்த நிலையில் மீண்டும் தமிழ் Cinema விட்ட இடத்தில் இருந்து இவர்கள் தொடர்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கொஞ்சம் அப்பட்டமாகவும் இதான் வர்றாங்க. அது காரணம் இன்னைக்கு வந்து இந்த 90 2000களுக்கு அப்புறம் வந்து நிறைய முற்போக்கு அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், தலித் அமைப்புகள்லாம் வந்த உடனே இந்த அரசியல் Cinema விலே எதிரொலிக்குது. 80களில் இந்த அளவுக்கு தலித் மூவ்மெண்ட் கிடையாதுல்ல. ஆனால் அப்பயும் இடதுசாரி அரசியல் இருந்தது, திராவிட இயக்க அரசியல் இருந்தது, ஒடுக்கப்பட்ட ஒரு அரசியல் இருந்தது. இந்த அளவுக்கு வெளிப்படையாக வரல. இப்போ இது வந்த உடனே இப்போ பிற்போக்கு சக்திகள் பதறுகிறாங்க.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.